முத்து எப்போதும் போல ஏஞ்சி காலையில் வேலைக்கு கிளம்பிடுறாரு. ஆனால் இன்றைக்கும் கூட மீனாட்ட பேசாமல் முத்து காலையிலேயே கிளம்பி வேலைக்கு போகிறத பார்த்து மீனா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இப்படி நம்ம என்னதான் தப்பு பண்ணிட்டோம், நம்ம தம்பி வேறு வழி இல்லாமல் போயிட்டோம், ஆனால் முத்து புரிஞ்சுக்காமல் இப்படி பண்ணுறாரு, நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையே, எப்படி ஒரு சமாதானப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதை பார்த்த விஜயாவுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தாங்கலை. இன்றைக்கி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ரோகிணி, வரும்போது அல்வா வாங்கிட்டு வா, சாப்பிட்லான்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி விஜயா குத்தி காட்டி பேசுகிறாங்க. அப்போதைக்கு மீனாவுக்கு என்ன பண்ணுறது, நம்மளோட தலையெழுத்து, முத்து மட்டும் நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா இதெல்லாம் தேவையா நமக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. முத்து நேராக வேலைக்கு போகிறாரு. ஸோ சவாரி போயிட்டு அங்கே உட்காந்துருக்காரு. அப்போதைக்கு பார்த்தோம்னா அவருடைய ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அவர் சவாரி வருது. உடனே முத்துவும் அந்த சவாரி அழைச்சிட்டு காரில் போகிறாங்க. அப்படி காரில் ஏறின அந்த சவாரியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பெண்மணி அவங்களுக்கு ஃபோன் வருது, அதில் பேசிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களுடைய சேம் கதை மாதிரியே தான் அவங்க பேசுகிறாங்க. ஆமாம், நான் என்னுடைய தம்பியை பக்கத்துக்காக போயிட்டு இருக்கேன், ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது மாதிரிலாம் நீ போகக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுடைய வீட்டுக்காரங்க சண்டை போடுறாங்க. அப்போதைக்கு அவங்க பேசுகிறாங்க, ஏன் போகக்கூடாது, என் குடும்பத்தை பார்க்க நான் கூடாதுன்னு நீங்கள் யார் எனக்கு சொல்கிறதுக்கு, நான் கல்யாணம் ஆகிட்டு வந்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் குடும்பம் மட்டும் தான் எனக்கு குடும்பமா, அப்போது என்ன பெற்றவங்க வளர்த்தவங்களாம் எனக்கு குடும்பம் இல்லையா, என்ன பழக்கம் இது, எப்படி இப்படி செல்ஃபிஷாக பேசுகிறீங்க, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு வந்துட்டா பிறந்த வீட்டை மறந்துடணுமா, அது எப்படி நியாயமாகும்? அப்போ கல்யாணம் பண்ணி ஒரு பையன் தனியாக வந்துட்டானா அவங்க அப்பா அம்மாட்ட பேச மாட்டானா, சொல்லுங்க நீங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. இப்படி அவங்க அவங்களுடைய குடும்பத்தை பற்றி பேச பேச இங்கே முத்துக்கு மிகப்பெரிய ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. முத்துக்கு நாம் பண்ணது தப்போ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா ஒரு பொண்ணு எல்லாத்தையுமே விட்டுட்டு கல்யாணத்துக்கு பிறகு தன்னுடைய கணவன் தன்னுடைய கணவன் குடும்பம் தான் எல்லாமே சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு வராங்க. ஆனால் வந்ததுக்கு பிறகு என்றைக்கோ ஒரு நாள் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு வீட்டுக்கு போகணும்னு நினச்சா இந்த ஆம்பளைங்க போகக்கூடாதுன்னு தடுக்கிறது எந்த அளவுக்கு மிகப்பெரிய பாவம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்மணி பேச பேச முத்துவால் இங்கே ஒன்றுமே பேச முடியல. சவாரியை முடிச்சுட்டு நேராக முத்து ஷெட்டுக்கு வராரு. செல்வத்தை பார்க்குறாரு. ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி நிற்கிறாரு. உடனே செல்வம் கேட்குறாங்க, என்னடா முத்து என்னாச்சு, இதுவும் பிரச்சனையா? இல்லைடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்டா அப்புறம் மூஞ்செல்லாம் வாடி போயிருக்கு அப்படின்னு கேட்க, இல்லா செல்வம் இப்போ ஒரு கஸ்டமர் அழைச்சிட்டு போனல. ஆமாம் என்னாச்சு? அவங்க பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்டேன்டா, நான் தப்பு பண்ணிட்டோன்னு தோணுதுடா. என்னடா சொல்கிற, என்னாச்சு? இல்லடா செல்வம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி மீனா அவரோட தம்பி சத்யாவுடைய பிறந்தநாளுக்கு போகணுன்னு என்கிட்ட சொன்னான். ஆமாம் நீ தான் சொன்னியே. ம் நான் வரமாட்டேன், நீ போகக்கூடாதுன்னு சொல்லி அவர்கிட்ட பிரச்சனை பண்ணேன். ஏன்னா சத்யா என்னை சுத்தமாக மதிக்கிறதே கிடையாதுடா. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்தையும் என் குடும்பமாக தான் பார்க்குறேன். ஆனால் சத்யா மட்டும் அவனுக்கு ஓவராக செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சுருக்காங்க. அவன் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே தவறான விஷயம். அதனால் நான் அவனை கண்டித்தேன். ஆனால் அது அவனுக்கு பிடிக்கலை. அதோட என்ன மரியாதை இல்லாமல் பேசுகிறான். அது மட்டும் இல்லாமல் நான் பிறந்த நாளுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அவன் ஆர்டர் போடுறான். அவங்களும் சரின்னு சொல்லி அதை அப்படியே விடுறாங்க.
அப்படி இருக்கும்போது எனக்கு மரியாதை இல்லாத வீட்டுக்கு மீனா போகக்கூடாதுன்னு நான் நினச்சேன். அதை மீனாட்டி சொன்னேன். ஆனால் மீறி மீனா அப்படி மீறி போய் இப்போது எனக்கும் மீனாவுக்கும் பயங்கரமான பிரச்சனை, ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை. இதெல்லாம் தப்புடா மனோ முத்து அப்படின்னு சொல்லி செல்வம் சொல்கிறாங்க. சரிதான்டா, ஆனால் எனக்கு இது ரெண்டு நாளாக புரியல. இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு போன சவாரியில் அந்த லேடி பேசும்போது எனக்கு அப்படியே நெஞ்சில் முள்ளு தச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு பொண்ணு எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம நம்பி நம்ம குடும்பத்தில் வரா. ஆனால் அந்த குடும்பத்தில் நம்ம வேலைக்கு வந்ததுக்கு பிறகு எவ்வளோ பிரச்சனைகளை சமாளிக்கிறா. சமாளிச்சும் கூட அதுக்காக அவங்கள்ட்டலாம் பேசக்கூடாது, அவங்கள்ட்ட பழகக்கூடாதுன்னு சொல்லி எந்த மனைவியும் சொல்கிறதே கிடையாது. அதே மாதிரி தான் மீனாவும் கூட. எனக்கு இப்போதான்டா புரியுது செல்வம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா மனோஜ் வந்து மீனோட நகையை தூக்கிட்டு ஓடினான், அவனும் திருடன் தான். ஆனால் அப்படி அவன் திருடிட்டு போனதுக்கு பிறகு இது வரைக்கும் பணத்தையும் தரல, நகையும் தரல. ஆனால் அதுக்காக அவன் திருட்டு பையன், அவன் கூட பேசக்கூடாது, அந்த ஊடுகள் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லி என்றைக்குமே மீனா என்கிட்ட சொன்னதே இல்லை. எங்கள் அம்மா எவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க, மீனாவுக்கு எவ்வளோ குறைச்சல் கொடுக்குறாங்க. ஆனால் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு அவங்களுக்கு எப்போ என்ன டேப்லெட் சாப்பிட்ணும், என்ன காஃபி சாப்பிட்ணுமா, டீ வேணுமான்னு கேட்டு கரெக்டாக எல்லாத்தையுமே பண்ணுறா. பண்ணுறது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொல்லவே மாட்டா. சொன்னால் நான் கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு அவளே தாங்கிக்கிறா. அதுக்காக என்றைக்குமே அவன் எங்கள் அம்மா கூட நீ பேசக்கூடாது, உங்கள் அண்ணன் கூட பேசக்கூடாது அப்படின்னு சொன்னதே இல்லை. ஆனால் நான் மட்டும் பாரேன், சத்யா செய்கிறது சரியில்லை, அவன் பண்ணதான் தப்புன்னு சொல்லி அதுக்காக நான் அவன் கூட பேசக்கூடாதுன்னு நினச்சேன் பார்த்தியா. இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பார்த்தியா. இது ஏன் எனக்கு யோசிக்காமல் போனேன்னு தெரில. அப்படி யோசிக்காமல் ரெண்டு நாளாக மீனாட்ட வேறு சண்டை போட்டுட்டேன். அது வேறு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. நான் பண்ணது எல்லாமே தப்பு அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான்டா புரியுது செல்வம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ரைட்டு தான்டா முத்து, இப்போ தான் நீ சரியாக புரிஞ்சுக்கிட்ட. எப்போதுமே நமக்கு எல்லாருமே வேணும் தான். எல்லாருமே ஒரு கட்டத்தில் ஏதோ தப்பு பண்ணுறோம். அந்த தப்பு வெளில தெரியாத வரைக்கும் தான் அவங்க நல்லவங்க. தெரிஞ்சதுக்கு பிறகு நாம் அவங்கள ஒதுக்கிட்டோம் அப்படின்னா பாவம் தானே அவங்க. அவங்க என்ன சந்தர்ப்ப சூழ்நிலையில தப்பானாங்கன்னு தெரியாது இல்லையா? அதோட பொண்டாட்டியோடைய குடும்பத்துக்கு அப்பா கிடையாது. ஸோ மீனா தான் எல்லாமே இருந்து பார்த்துக்கிறாங்க. அப்படி நீ அந்த குடும்பத்தை பார்த்துக்கும் போது அந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் நீ தான் நகர்ந்து போகாமல் நின்று சமாளிக்கணும். அதை விட்டுட்டு சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் நீ இந்த குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்ட அப்படின்னா யோசிச்சு பாரு. ஏன்னா நேத்தி அவங்க அம்மாவும் வந்தாங்க, உன் அத்தை உன் கொழுந்தையெல்லாம் வந்து மன்னிப்பும் கேட்டாங்க. இதுக்கு மேலே யாரா அப்படி இருப்பா? ஸோ நீ போய் பேசுகிறா, பாவம் தான்டா தங்கச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவும் சரின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. விஜயா இன்னைக்கு முத்து குடிச்சிட்டு வந்தான் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஏற்றி விட்டு இன்னைக்கு பெரிய பிரச்சனையை பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா அங்கே காத்துட்ருக்காங்க. ஆனால் எதற்கு மாறா முத்து கொஞ்சம் சீக்கிரமே வந்துடுறாங்க. வந்தவொடனே விஜயா எட்டி பார்க்குறாங்க. முத்து கையில் ஒரு கவரோட உள்ளே வரான். உள்ளே வந்த உடனே நேராக போயிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி கட்டிலில் உட்காந்துருக்கான். அப்போதைக்கு மீனா அவருக்கு டீ போட்டு எடுத்து வராங்க. கீழே உட்காருன்னு சொல்கிறாங்க. அவங்களும் கட்டில ஒன்று உட்காராங்க. உட்காந்த உடனே சாரி மீனா, என்னை மன்னிச்சிடு, நான் பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்லி முத்து பேச அது மீனாவுக்கு மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. என்னங்க பேசுகிறீங்க, என் மேலே கோவலாம் போயிடுச்சா? சாரிங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் சொல்லி நான் மீறி போனது தப்பு தானேங்க, என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் அப்படி போக மாட்டேன்னு சொல்ல, ஐயோ மீனா அப்படிலாம் இல்லைம்மா, நீ என்ன உனக்கு பிடிச்சிருக்கோ அதை நீ பண்ணலாம். உனக்கு ஆர்டர் போடுறதுக்கு நான் புருஷன் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்துக்குமே ஆர்டர் போட முடியாது இல்லையா? உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய தம்பிக்கிட்ட தங்கச்சிக்கிட்ட அம்மாக்கிட்ட பேசணுமா பேசக்கூடாது அப்படிங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். ஆனால் அந்த முடிவை நான் கையில் எடுத்தது தப்பு அப்படிங்கிறத நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். மனப்பூர்வமாக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். ஏன்னா என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து டார்ச்சரையுமே நீ தாங்கிக்கிட்டு எனக்காக ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துகிட்ருக்க. அப்படியாப்பட்ட உன்னை போய் நான் சந்தேகப்பட்டது தப்பு பண்ணது எல்லாமே மிகப்பெரிய தப்பு தான். என்னை மன்னிச்சிரு மீனா. இதுக்கப்புறம் நீ உனக்கு பிடிச்சதை நீ பண்ணு, கண்டிப்பாக நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி முத்து பேசவும் மீனாவுக்கு மகிழ்ச்சி தாங்கலை. இந்தா மீனா அல்வா சாப்பிடுன்னு சொல்லி முத்து அந்த பாக்ஸிலோட அல்வா கொடுக்குறாரு. மீனா எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது விஜயா வில்லன்னு அவங்களுக்கு லைட்டாக ஒட்டுக்கிற மாதிரி தெரியுது. உடனே மீனா அங்கேருந்து வெளில வராங்க. விஜயா டக்குன்னு நகர்ந்து போய் டைனிங் டேபிள் நிற்கிறாங்க. நேராக மீனா பக்கத்தில் போயிட்டு, இந்தாங்க அத்தை அல்வா சாப்பிடுங்க, காலையில் சொன்னீங்களே அல்வா சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்ல விஜயாவுக்கு செம்ம காண்டாகுது. அப்பன்னு பார்த்து ஸ்ருதி இந்த பக்கம் வராங்க. என்ன மீனா என்ன அல்வாலாம் வச்சுருக்கீங்க கையில், இந்தாங்க ஸ்ருதி எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி எடுத்துக்கிறாங்க. அத்தை சு அல்வா எடுத்துக்கல அப்படின்னு கேட்க, எனக்கு ஒன்றும் வேணாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் தானே காலைல சாப்பிடணும்னு சொன்னீங்க, எடுத்துங்க அத்தை அப்படின்னு சொல்ல ஸ்ருதி உடனே, என்ன மீனா என்ன ஸ்பெஷல் அல்வான்னு தரீங்க? இல்லைங்க முத்து என்ற நாள் சண்டை போட்டு சாப்பிடாம இருந்தார், சரியாக பேசாமல் இருந்தார்ல, இப்போது நார்மல் ஆகிட்டாரு, அவர் பண்ணது அவரே தப்புன்னு சொல்லி என்கிட்ட மன்னிப்பு கேட்டார், அவர் தான் அல்வா வாங்கிட்டு வந்தார். அத்தை வேற காலையில் நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டோம், இனிமேல் நாங்கள் ஒன்று சேர மாட்டோம் வாழ்க்கையிலன்னு சொல்லி ரோகிணி கிட்ட அல்வாலாம் வாங்கிட்டு சொன்னாங்க, மகிழ்ச்சியாக இருக்கலாம் சந்தோஷத்தை கொண்டாடலான்னு சொல்லிட்டு. அதுதான் அல்வா என்கிட்டே இருக்குது, இந்தாங்கத்தை எடுத்துக்கன்னு சொன்னால் எடுத்துக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜயா, பொடி திமிரு பிடிச்சவள, உனக்கு வாய்க்குழுப்பு அதிகமாகிடுச்சா, என்கிட்ட எய்த்து பேசிகிட்டு இருக்க, என்னடி பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சுத்தி, எதுக்கு ஆண்டி கோவப்படுறீங்க, இப்போது மீனா என்ன தப்பாக சொல்லிட்டாங்க, அல்வா சாப்பிடுங்கன்னு தான் சொன்னாங்க, வேற எதுவும் தப்பாக சொல்லலையே, இதுக்கு போய் ஏன் இப்படி கோவப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஸ்ருதி பேச விஜயாவால் ஒன்றுமே பேச முடியல. நாம் நினச்சது என்னென்னமோ, ஆனால் கடைசியாக முத்து மீனாவும் பேசிட்டாங்க. அப்போனா இனிமே ரூம் கட்டுறதை பற்றின விஷயங்கள், தாலி கொடி எடுக்கிற பிரச்சனை விஷயங்களை பற்றி அடுத்தடுத்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவங்கள நிரந்தரமாக பிரிச்சலான்னு பார்த்தா இப்படி ரெண்டு நாளில் இவங்க சேர்ந்துட்டாங்களே, என்ன பண்ணுறது? ரோகிணி வரட்டும், அவள்கிட்ட ஒரு நல்ல ஐடியாவாக கேட்டு கண்டிப்பாக நாளைக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது பிரச்சனையை மூட்டி விட்டு அது மூலியமாக ரெண்டு பேருமே பிரிச்சே ஆகணும் அப்படி மாதிரி விஜயா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் ரோகிணி வீட்டுக்கு வராங்க. ஆண்டி என்ன ஆண்டி இங்கே நின்றுட்டு இருக்கேன்னு கேட்க, ஒன்றும் இல்லை ரோகிணி, உனக்காக தான் வெயிட் பண்ணிருந்தேன், வா உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லி ரோகிணியை ரூம்க்கு அழைச்சிட்டு போகிறாங்க விஜயா. போன உடனே என்னாச்சு ஆண்டி அப்படின்னு கேட்க, ரோகிணி நாம் நினச்சது எல்லாமே நான் தப்பாக போச்சு ரோகிணி. என்னத்த சொல்கிறீங்க, என்ன தப்பாச்சு? இந்த முத்துவும் மீனாவும் சண்டை போட்டுருந்தாங்கன்னு சொன்னால, சண்டை போட்டுருக்காங்க, இனிமேல் சேர மாட்டாங்க, எப்படியாவது அந்த பிரச்சனையை கொஞ்சம் பெருசாக்கி முடிச்சு விட்டுலாம்னு நினச்சேன். ஆனால் நாம் எதிர்பார்க்கவே இல்லை, முத்து இன்னைக்கு அல்வாலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து மீனாட்ட அவனே மன்னிப்பும் கேட்டிருக்கான், நான் பண்ண தப்பு தான் சொல்லி. அதனால இப்போது முத்து மீனா ரெண்டு பேருமே ஒன்றாயிட்டாங்க.
ஏற்கனவே நமக்கு கிடைச்ச முக்கியமான வாய்ப்பு அவங்க சண்டை போட்டுக்கிட்டது, அதை வச்சு எப்படியாவது பிரிச்சு விட்றான்னு பார்த்தா இவங்க திரும்பவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இனிமே இவங்களை பிரிக்கிறது கஷ்டம். இப்போ என்ன பண்ணுறது ரோகிணி, ஏதாவது ஒரு பிளான் பண்ணி கொடு. அந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ணி மீனாவை முதல்ல இப்போதைக்கு முத்துக்கிட்ட இருந்து பிரித்தா மட்டும்தான் மீனாவை இந்த குடும்பத்தை விட்டு அடித்து விரட்ட முடியும் அப்படி மாதிரி விஜயா கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி சரிங்க த பார்க்கலாம், பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாங்கிறத முடிவு பண்ணிட்டு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரோகிணியும் சொல்கிறாங்க.